ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்துல இருக்கிற திருக்குறள் தான் வந்து பார்க்க போறோம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா அணுவை வந்து துளைச்சி ஏழு கடலை ஏழு கடலை வந்து என்னன்னா புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயத்த வந்து என்னன்னா உள்ள வச்சிருக்கிற குறள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திருக்குறள் அப்படின்றது வந்து என்னன்னா ஏழே ஏழு சீரை வச்சு எழுதப்பட்டதுதான். ஒரு பாடல், திருக்குறள்ல ஒரு பாடல்னு பாத்தீங்கன்னா ஏழு ஏழு வார்த்தைகளை வச்சு எழுதப்பட்டதுதான். ஆனா அது எப்படிப்பட்டதா அப்படின்னா அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள். குறுகி இருந்தாலும் என்னன்னா பெரிய விஷயத்த வந்து தன்னுள்ள பொதிந்து வைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளோட பெருமையை பத்தி யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் வந்து போற்றி பாடியிருக்காரு. மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு ச சிந்தித்து எழுதப்பட்ட நூல் தான் திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. மனித சமுதாயத்தை பாத்தீங்கன்னா ஆழமா நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்னு வந்து என்னன்னா நன்கு சிந்தித்து வந்து எழுதப்பட்ட ஒரு நூல் தான் வந்து திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது போன்ற ஒரு நூல் வந்து உலகத்துல எந்த மொழியிலும் வந்து இது வரைக்கும் தோன்றியதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தகைய பெருமையான திருக்குறளை பத்தி இந்த இயல்ல வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எந்த அதிகாரம் கொடுத்திருக்காங்க பாருங்க, அழுக்காறாமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அழுக்காறு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எதை சொல்லியிருக்காங்கன்னா பொறாமையை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா தன் நெஞ்சத்துல பொறாமை இல்லாத குணம், அதை தான் வந்து என்னன்னா ஒழுக்க நெறியாக கொண்டு வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. அழுக்காறு அப்படின்னா இங்க என்ன அர்த்தம் அப்படின்னா பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அதனால வந்து என்னன்னா ஒழுக்காரா வந்து நம்ம எதை மனசுல வந்து எதை வந்து ஒழுக்கம் அப்படின்னு நினைச்சு வாழணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அழுக்காறு இல்லாம இருக்கிறது தான் சிறந்த ஒழுக்கம். அதாவது யார் மேலேயும் பொறாமை இல்லாம வாழ்றதுதான் சிறந்த ஒழுக்கமா வந்து என்னன்னா கருதப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பாருங்க, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்விய நெஞ்சத்தான் அப்படின்னா பொறாமை கொண்டவருடைய செல்வம். அவ்விய நெஞ்சத்தான்னு யார சொல்றாங்க? பொறாமை உடையவரை பத்தி சொல்றாங்க. அவருடைய செல்வமும் ஆக்கம் அப்படின்னா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். செவ்வியான் அப்படின்னா பொறாமை இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அவருடைய கேடு, கேடு அப்படின்னா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவர் வந்து வறுமையில வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொறாமை கொண்டவருடைய செல்வமும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் சான்றோரால் ஆராயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்விய நெஞ்சத்தான்னா பொறாமை கொண்டவர், செவ்வியான் அப்படின்னா வந்து என்னன்னா பொறாமை இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, அடுத்தது எந்த அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா புறங்கூறாமை, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. புறங்கூறாமை அப்படின்னா ஒருத்தரை பத்தி பின்னாடி மோசமா பேசாம இருக்கணும். ஒருத்தவங்களை பத்தி முன்னாடி மட்டும் இல்ல, பின்னாடி அவங்களுக்கு பின்னாடியும் மோசமா பேசக்கூடாது. அதுதான் புறம் கூறாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல குறள். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஒருத்தர் வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு நேருக்கு நேரா நின்று என்ன பண்ணிடுங்க, உங்களை எனக்கு பிடிக்கல, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கலன்னு கூட சொல்லிடுங்க. ஆனா உங்களுக்கு பின்னாடி வந்து என்னன்னா அவங்கள பத்தி இது மாதிரி மோசமா பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் கண்ணின்று கண்ணற சொல்லினும், நேரா நின்று கண்ணு கண்ணுக்கு கண்ணா வந்து என்னன்னா நேரா பார்த்து சொல்லிடுங்க. சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல், அவங்க முன்னாடி இல்லாம பின்னாடி வந்து என்னன்னா அவங்கள பத்தி மோசமா பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. பொருள் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம். ஒருத்தருக்கு நேரா நின்று என்ன பண்ணுங்க, கடுமையான சொற்களை கூட நீங்க சொல்லிடுங்க. ஆனால் அவர் இல்லாத போது பாத்தீங்கன்னா புறம் கூறுதல் அப்படின்றது வந்து என்னன்னா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏதிலார் அப்படின்னா பிறர், அதாவது அயலவர், நம்ம இல்லாம பிறர் இருப்பாங்கல்ல, அவங்களதான் ஏதிலார் அப்படின்னு சொல்றாங்க. அண்டை அயலார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறரோட குற்றத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சு என்ன சொல்றோம், நீ இது மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு சொல்றோம்ல, அது போல நம்ம குற்றத்தையும் நம்ம வந்து என்னன்னா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம குற்றம் நம்ம அது வந்து ஏதாவது தப்பு செஞ்சாலும் என்னன்னா அதை வந்து என்னன்னா இல்ல நம்ம தப்பு செஞ்சுட்டோம், நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள்ட்ட வாழ்க்கையில துன்பமே இல்லை அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதான் பொருள் என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவருடைய வாழ் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதான் வந்து அதுக்கான பொருள். ஏதிலார் அப்படின்னா அயலவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்த குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா அருளுடைமை அதிகாரத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அப்படின்னு சொல்றாங்க. அருளாகிய செல்வம், செல்வம் அப்படின்றது நிறைய விஷயத்த செல்வம்னு சொல்லுவாங்க. இங்க அருள் அப்படின்றதான் வந்து செல்வம் சொல்றாங்க. அருள்னா கருணை, அந்த மாதிரி இருக்கிறதான் சொல்றாங்க. அருளாகிய செல்வம் தான் வந்து செல்வங்களிலே பாத்தீங்கன்னா சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. பொருட்செல்வம் பாத்தீங்கன்னா இழிந்தவரிடத்தும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காசு, காசு தான் வந்து பொருட்செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. காசு என்னன்னா இழிந்தவர், மோசமானவர் நடத்தை உள்ளவர், அவர்கிட்ட கூட இருக்கு. ஆனா அருளாகிய செல்வம் அப்படி கிடையாது, அதுதான் செல்வத்திலே சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இந்த குறள்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெல்லியார் மேல் செல்லும் இடத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலியவர் வலியவருடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை விட வந்து என்னன்னா வலிமையில கம்மியா இருக்கவங்கள, நம்மளை விட என்னன்னா ஆஹ் வலிமை குன்றி இருக்கவங்களை என்னன்னா துன்பம் படுத்தக்கூடாது. நம்ம அந்த மாதிரி துன்பப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்னத்தை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை விட வலியவர் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, நம்ம அவங்க முன்னாடி எப்படி இருப்போம் அதை வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம வந்து என்னன்னா அவங்க முன்னாடி நிற்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நம்மளை விட வலிமையானவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க நம்மளை இழிவா பேசும்போது நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளை வந்து இன்னொருத்தவங்களை பேசும்போதும் இருக்கும். அதை வந்து நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தன்னை விட வந்து என்னன்னா மெலிந்தவர், தன்னை விட என்னன்னா வலிமையில் குன்றியவரை நம்ம துன்புறுத்தும் போது என்ன நினைச்சு பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை விட வலிமையில் உயர்ந்தவர் இருப்பாருல்ல, அவர் வந்து நம்மளை துன்புறுத்தும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் அவங்களுக்கும் இருக்கும். அதனால வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாம். வாய்மை, வாய்மைன்ற அதிகாரத்திலிருந்து கொடுத்திருக்காங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்னு சொல்றாங்க. வாய்மைன்றது என்ன அப்படின்னா அதுக்கு சிம்பிளான ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. வாய்மைன்றது என்னன்னா ஒரு தீங்கும் தராத சொற்களை சொல்லுதல், மற்றவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன தீங்கு கூட விளைவிக்காம இருக்கணும், அப்படிப்பட்ட சொற்கள் தான் வந்து வாய்மை அப்படின்னு சொல்றாங்க. வாய்மைனா இங்க உண்மைன்னு சொல்ல, மத்தவங்களுக்கு துன்பம் தராத சொல், அதுதான் வந்து என்னன்னா வாய்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு திருவள்ளுவர். அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருவர் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன் நெஞ்சறிய என்னன்னா பொய் சொல்லக்கூடாது. நமக்கு தெரிஞ்சு என்னன்னா நம்ம நெஞ்சறிய மனசார பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனசார பொய் சொல்லக்கூடாது. சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வாறு கூறினால் அவர் நெஞ்சமே அவரை வருத்தும். நம்மளோட மனசாட்சியை நம்மளை சாவடிச்சிடும். நம்ம அது மாதிரி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருமே நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம மனசாட்சியை நம்ம திரும்ப திரும்ப என்னன்னா யோசிச்சு பார்த்து நம்ம வந்து இது மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெஞ்சை சாவடிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தன் நெஞ்சு அறிய என்னன்னா பொய் சொல்லக்கூடாது. அப்படி மட்டும் சொல்லிட்டோம் அப்படின்னா தன் நெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளத்தால் பொய் இல்லாமல் வாழ்பவர், உள்ளத்தால என்னன்னா பொய் இல்லாம வாழணும் ஒருத்தர். உலகத்தார் உள்ளங்களுள் எல்லாம் இருப்பவர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உள்ளத்தால பொய் சொல்லாம வாழ்ந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்தாரோட எல்லா உள்ளத்துலயும் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உள்ளத்தால என்னன்னா பொய் சொல்லாம வாழணும். பொய் சொல்லாம வாழ்ந்தா என்னன்னா உலகத்தார் உள்ளத்துல எல்லாமே நம்ம இருப்போம்னா என்ன அர்த்தம், அவங்க எல்லாமே நம்மளை அன்பா நினைச்சு பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இறைமாட்சி, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. இறைமாட்சி திருக்குறள். ஆஹ் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஒரு நாட்டு அரசு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்றலும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பொருள் வர்ற வழிகளை அறி அறிதல் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிலாம் வந்து பொருள் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிகளெல்லாம் தெரிஞ்சிக்கிறது, அதுதான் வந்து இயற்றல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஈட்டல் அப்படின்னா பொருள் ஈட்டுறது, அதாவது வருமானம் சம்பாதிக்கிறது, அதுதான் வந்து சொல்றாங்க ஈட்டல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழிகள்ல பாத்தீங்கன்னா நல்ல வழிகள்ல பொருளை சேர்க்கிறது, அதுதான் ஈட்டல் அப்படின்னு சொல்றாங்க. காத்தல் அப்படின்னா சேர்த்து வச்சா மட்டும் பத்தாது, நம்ம வந்து என்னன்னா சேர்த்த பொருளை வந்து பாதுகாக்கணும், அததான் வந்து காத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா காத்த வகுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம காத்து வச்சிருக்கோம்ல ஒரு பொருளை வந்து, இப்ப நம்மளே சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம சேமிப்பு பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணணும். அதுதான் சொல்றாங்க காத்த வகுத்தல் அப்படின்னா காத்த பொருளை பயனுள்ள வகையில செலவழிக்கணும். இதுதான் வந்து என்னன்னா இந்த மாதிரி பண்றதுதான் சிறந்த அரசு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல என்னன்னா பொருள் எல்லாம் எப்படி எல்லாம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னன்னா அந்த பொருளை ஈ வந்து என்னன்னா தேடி போயிட்டு பொருளை வந்து சேர்க்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா சேர்த்து வச்ச பொருளை பாதுகாக்கணும். லாஸ்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த பாதுகாத்து வச்சிருந்த பொருளை வந்து தக்கவாறு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்னன்னா செய்யறதுதான் வந்து நல்ல அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட வந்து என்னன்னா பத்து திருக்குறள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். நூல் வெளியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. திருக்குறளை தந்தவர் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் எழுதியிருக்காரு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு இவர் வந்து சொல்றாங்க. இவரோட காலம் பாத்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. கிமு முப்பத்தி ஒண்ணாம் ஆண்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து என்னன்னா இவருக்கு இன்னும் நிறைய பட்டப்பெயர்கள் இருக்கு. முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னாப்போதார், இது மாதிரி சிறப்பு பெயர்களும் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் நூல்கள்ல பாத்தீங்கன்னா திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் என்ன அப்படின்னாலே திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளை மூணா பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல அறத்துப்பால்ல பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரம் வந்து மொத்தமா இருக்கு. பொருட்பால் பாத்தீங்கன்னா எழுபது அதிகாரங்கள் இருக்கு. இன்பத்துப்பால்ல இருபத்தைந்து அதிகாரங்கள் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் வந்து திருக்குறள்ல இருக்கு. அதிகாரத்திற்கு ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து குறட்பாக்கள் இருக்கு. இது மாதிரி பாத்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் வந்து இந்த திருக்குறள்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளுக்கும் வந்து என்னன்னா நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. என்னென்னு பாருங்க. முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, இது மாதிரி வேற பிற பெயர்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. Thank you.